எத்தனை பேர் சொல்ல முடியும், நான் சோதனையின் ஊடாக தான் நடக்கிறேன், வேதனையின் ஊடாக தான் நடக்கிறேன், வெளியே சொல்ல முடியாத எத்தனையோ வலிகளை நான் சுமந்து வர்றேன். ஐயா, வெளியில சொன்ன மனிதர்கள் சிரிப்பாங்க, வெளியே சொன்ன மனிதர்கள் கை கொட்டி சிரிப்பாங்க. என் வீட்டுக்குள்ள அவ்வளவு வலியையும் தாங்கி நான் நிற்கிறேன். எத்தனை பேர் சொல்றீங்க? அத்தனை பேரையும் பார்த்து பரலோகம் இந்த காலை நேரத்துல சொல்கிறது, கர்த்தர் உன்னை தாங்குகிற தேவன், கர்த்தர் உன்னை நடத்துகிற தேவன், கர்த்தர் உன்னை அதிகமாய் உயர்த்துகிற தேவன். கோலியாத்துக்கு முன்பதாய் நெஞ்ச நிமிர்த்தி சேனைகளின் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக தூஷணம் சொல்வதற்கு இவன் யார் என்று கல்லை எடுத்து எறிந்து கொன்று போட்ட அதே தாவீது தலையில் துண்டை போட்டு கொண்டு ஓட காரணம் என்ன தெரியுமா? போராட்டம் வெளியில இல்ல, போராட்டம் வீட்டுக்குள்ள. வெளியில வந்தப்போ வெறும் கல் போதும் தேவ பிள்ளை அவனுக்கு. ஒரு கல்லை தூக்கி எறிஞ்சான் கோலியாத்து கீழே.